இந்தியாவை பொறுத்த வரைக்கும் modi யின் ஆட்சியில் தான் ஒரு புதிய நடைமுறை அமலுக்கு வந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசு நிறுவனங்களான சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ், ஏன் தேர்தல் ஆணையம் ஆகிய எல்லா அமைப்புகளும் bjp யினர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. bjp அரசு இந்த அமைப்புகள் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த நடைமுறையை விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இடி அப்படிங்கிறது ஒன்றிய அரசோட வேட்டை நாயாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இடி, அதாவது அமலாக்கத்துறை வெளியே தெரிய வந்த விஷயமே முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களோட கைது விஷயத்துல தான். அதை தொடர்ந்து தான் இடியோட பல்வேறு நடவடிக்கைகள், பல்வேறு ரைடுகள் எல்லாம் கேள்விக்குட்படுத்தப்பட்டு வந்துச்சு. இந்த சமயத்துல கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலா இடியால கைது செய்யப்பட்டு விசாரணை கைதியா ஜெயிலுக்குள்ள இருக்கிற senthil balaji அவர்கள் பல்வேறு முறை கோர்ட்ல ஜாமீன் கேட்டும் இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்க கோரி மனு போட்டிருந்தாரு. அந்த மனுக்கள் நிராகரிக்கப்படும், இல்ல காவல் நீட்டிக்கப்படும் அப்படியான சினாரியோக்கள் தான் ஓடிட்டு இருக்கும்போது இந்த வழக்குல இருந்து எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி senthil balaji அவர்கள் உச்சநீதிமன்றத்துல சமீபத்துல ஒரு மனு போட்டிருந்தாரு. அந்த மனுவின் மேல நடந்த விசாரணையில தான் இடிக்கு பல்வேறு கேள்விகளை முன் வச்சு உச்சநீதிமன்றம் கடுமையா சாடி இருக்கிறாங்க. இந்த செய்தி நேற்று வெளிவந்திருக்கு. விசாரணையில கைப்பற்றப்பட்டதா சொல்லப்படுற பென்டிரைவுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி senthil balaji தரப்புல இருந்து வாதாடி இருக்கிறாங்க. ஆனா இப்படி senthil balaji தரப்பு சொல்றதை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வாதாடவும், அதை ஒட்டி தான் நீதிபதிகள் அமலாக்கத்துறை தரப்பு கிட்ட பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது senthil balaji வழக்குல கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ் போன்ற ஆவணங்கள் எங்க? இந்த சாதாரண கேள்விக்கு அமலாக்கத்துறை கிட்ட இருந்து பதில் கிடையாது. கைப்பற்றப்பட்ட பென்டிரைவ்கள்ல இருந்து கூடுதல் ஆவணங்கள் எப்படி வந்தது? சோதனையின் போது பென்டிரைவ்ல குறிப்பிட்ட தரவுகள் இல்ல அப்படின்னு சொல்லி senthil balaji தரப்பு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. மேலும் டிஜிட்டல் ஆவணங்கள்ல senthil balaji தொடர்புடைய விவரங்கள் எதுல இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்த சொன்ன நீதிபதிகள், இது மிக சாதாரணமான கேள்விதான், இதுக்கு நேரடியா பதில் சொல்லுங்க, உங்ககிட்ட இருந்து நேரடியான பதில் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி கடுமையா சாடி இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு அமலாக்கத்துறை சார்பில் உரிய பதில் அளிக்கல அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை பார்த்த நீதிபதிகள் தான் இன்னைக்குள்ள நீங்க பதில் அளிக்கல அப்படின்னா இந்த வழக்கை நாளைக்கு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சிருந்தாங்க. சோ அந்த கேஸ் இன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி நடக்க வேண்டியது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இது வந்து லிஸ்ட் ஆகல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது தொடர்பா senthil balaji தரப்பினர் நீதிபதி கிட்ட முறையிட்ட போது இந்த கேஸை ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்கு நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்கு பத்து நாட்களுக்கு மேல இருக்கிறதுனால வழக்கை இன்னைக்கு அல்லது நாளைக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி senthil balaji தரப்பு கோரிக்கை வச்சிருக்காங்க. இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இதை ஏற்க மறுத்திருக்கிறாங்க. அடுத்த வாரம் சுப்ரீம் கோர்ட்ல லோக் அதாலத் நடக்கிறதால மதிய நேரம் இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, அதனால ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிக்கு நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. சோ இந்த வழக்கை ஒட்டி நடத்தின விசாரணையும் நீதிபதிகள் கேட்ட கேள்விகளும் அதுக்கடுத்து நீதிபதிகள் இந்த கேஸை தள்ளி வச்சிருக்கிறதும் இப்போ பல கேள்விகளை உண்டு பண்ணியிருக்கு. senthil balaji கேஸை பொறுத்த வரைக்கும் பிஎம்எல்ஏ சட்டத்தின்படி தான் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்ன வரைக்கும் அவர் மேல குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமே இருக்கு. இந்த நிலையில ஜாமீன் மனு அப்ளை பண்ணா அதுல பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கதா சொல்றாங்க. பென்டிரைவை கைப்பற்றிருக்கிறாங்க. அந்த பென்டிரைவை முன்னாடி செக் பண்ணும்போது அதுல எந்த தகவலும் இல்ல. ஆனா இப்போ அந்த பென்டிரைவ்ல எக்ஸ்ட்ரா தகவல்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதைத்தான் senthil balaji தரப்பு நீதிமன்றத்துல முறையிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி தான் நீதிபதிகளும் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆனா தங்கள் மேல எந்த தப்பும் இல்ல, இல்ல நாங்க ஒரு சில விஷயத்துக்காக இப்படி பென்டிரைவை ஆக்சஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான பதிலையும் நீதிமன்றத்துல இடி தெரிவிக்கல, இடி தரப்பு தெரிவிக்கல. சோ இதுல மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பல்வேறு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க.
இடி மூலமா கைது செய்யப்பட்ட senthil balaji ஆகட்டும், இல்ல டெல்லி முதலமைச்சர் arvind kejriwal ஆகட்டும், இவர்கள் எல்லாத்தையும் ஒரே காரணத்தை சொல்லி தான் அமலாக்கத்துறை ஜெயிலில் வச்சிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா இவங்களுடைய அரசியல் பவரை பயன்படுத்தி ஆதாரங்களை அழிச்சிருவாங்க. அதுலயும் குறிப்பா arvind kejriwal முதலமைச்சராக இருக்காரு, அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்ல முறையிட்டு அவர் ஜெயிலில் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க ஆதாரத்தை அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஜெயிலில் போட்டுட்டு, இன்னொரு பக்கம் இவங்களே போலி ஆதாரத்தை ரெடி பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் பதிலளிக்காத இடி தரப்பை இன்னும் முறையா விசாரிக்காம அவங்களுக்கு இன்னும் தான் கால அவகாசத்தை கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல அப்படின்னும் போது அவங்க நீதிபதிகளையும் நீதிமன்றத்தை அவமதிக்கிறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆனா மாறா அவங்கள நாளைக்கு பதில் சொல்லுங்க, இன்னும் பத்து நாள் கழிச்சு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தப்பிக்க விட்டிருப்பதாக சொல்லிட்டு இருக்காங்க. எது என்னவோ இந்த அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு குளறுபடிகள் நடக்கிறத தான் பார்க்க முடியுது. எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல இவங்க அடியாட்களா செயல்படுத்தப்பட்டாங்க. ஒரு இடத்துல இடி ரைடு போனா அதுக்கடுத்து பத்து நாட்கள்ல எலக்ட்ரல் பாண்ட்ல bjp க்கு காசு கொட்டுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. சேலத்தை சேர்ந்த இரண்டு பட்டியலின ஏழை விவசாயிகள் மேல இடி போலியா கேஸ் ஃபைல் பண்ணி அவங்களுடைய நிலத்தை அபகரிக்கிறதுக்கு பிளான் போட்டிருந்தாங்க. சோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இடி மேல இருந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ பென்டிரைவ்ல அவங்களே புதுசா ஆதாரத்தை சேர்க்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது எதிர்கட்சியினரை பழி வாங்குறதுக்காகவே இடி இப்படி தொடர்ந்து செயல்பட்டு வராங்க அப்படிங்கறதான் குற்றச்சாட்டா முன்வைக்கப்படுது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இப்போ பென்டிரைவ்ல ஆதாரங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவகாரம் மட்டும் பெருசா வெடிச்சா இடி வசமா சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.